ஒரு சாதாரண அலுவலக ஊழியர் எப்படி ஐந்து உயிர்களை காப்பாற்றினார் தெரியுமா? ராஜேஷ் சென்னையில் ஒரு கணக்கு நிபுணராக வேலை செய்து கொண்டிருந்தார். ஒரு நாள் காலையில் அவர் சமூக வலைதளத்தில் ஒரு பதிவை பார்த்தார். ஒரு தாய் தன் மகளுக்கு சிறுநீரகம் தேவை என்று கதறி அழுது கொண்டிருந்தார். அந்த கணமே ராஜேஷின் வாழ்க்கை மாறிவிட்டது. அவர் உடனே மருத்துவமனையை தொடர்பு கொண்டார். ஆனால் அவரது சிறுநீரகம் அந்த சிறுமிக்கு பொருந்தவில்லை. மருத்துவர்கள் ஒரு அற்புதமான தீர்வை சொன்னார்கள். சிறுநீரக பரிமாற்ற சங்கிலி. அவரது சிறுநீரகம் வேறொருவருக்கு போகும். அவரது குடும்பத்தினர் மற்றொருவருக்கு கொடுப்பார்கள். இப்படியே ஒரு சங்கிலி உருவாகும். அறுவை சிகிச்சை நாளில் ராஜேஷ் ஐந்து பேரையும் சந்தித்தார். அவரது ஒரே முடிவு ஐந்து குடும்பங்களின் வாழ்க்கையை மாற்றிவிட்டது. இன்று அவர் அந்த குடும்பங்களுடன் வாழ்நாள் நட்பு கொண்டுள்ளார். ஒரு நல்ல செயல் எப்படி பல உயிர்களைத் தொடும் என்பதற்கு இது சிறந்த உதாரணம்.